அனைவருக்கும் வணக்கம். இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணி அளவில் தேவர்குளம் பெட்ரோல் பங்க் அருகே பனவடலி சத்திரத்தைச் சார்ந்த ராமசாமி மகன் முருகன் என்பவர் பொதுமக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறாக செயல்பட்டிருக்கிறார். காவல்துறையினர் எச்சரித்தும் கேட்காமல் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தியும் என்னை கேள்வி கேட்க எவனும் இல்லை என்ற தொனியில் கூச்சலிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து காவலர்கள் வரவழைக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபரை காவல் நிலையம் கொண்டு சென்று குற்ற எண் இருநூத்தி இருபத்தி மூன்று அண்டர் செக்ஷன் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஐபிசி வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் தொடர்ச்சியாக தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் உதவி ஆய்வாளர்களான பவுல் மற்றும் அருள்ராஜ் ஆகியோர்களை குறிவைத்து செய்தி வெளியிட்டு வரும் ஆங்கில மூன்றெழுத்து மீடியாவின் நோக்கம் பின்னணி குறித்து ரகசிய விசாரணை நடத்தினோம். அவ்விசாரணையில் மேலாதிக்கத்தோடு நடந்து சண்டித்தனம் செய்து வருபவர்கள் மீது தேவர்குளம் காவல்துறையைச் சார்ந்தவர்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி வந்திருக்கிறார்கள். எனவே சம்பந்தப்பட்ட உதவி ஆய்வாளர்களை டிரான்ஸ்பர் செய்யும் அளவிற்கு தொந்தரவுகள் கொடுத்து தங்களுக்கு தகுந்தவர்களை தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணியமர்த்த காய் நகர்த்தி வருவதாக விசாரணையில் தெரிய வந்தது. தேவர்குளம் பெட்ரோல் பங்கில் நடந்த சம்பவத்தை நேரில் பார்த்த குமார் என்பவரது நேர்காணல் இதோ.
ஐயா, எனக்கு சொந்த ஊர் வந்து எனக்கு ஊர் செட்டிக்குறிச்சி. என் என் பேர் வந்து குமார்.
சரி. சரி.
நான் வந்து அயனார்புரத்தில் வந்து பாய் கம்பெனியில் வேலை பார்க்கேன்.
சரி.
நானும் என் கூட ஒரு ப- என் கூட உள்ள ஃப்ரெண்டும் ஒரு பையனும் வந்திருந்தோம்.
ஆ.
இந்த கடை போயிட்டு இங்கே பல்லு பக்கத்தில் ரெண்டாம் தேதி
ஆ, ஆமா, ரெண்டாம் தேதி. ஆ.
ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வந்து சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வந்து நான் பல்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தோம்.
சரி. சரி.
அப்போ வந்து ஒரு கிறிஸ்து கிறிஸ்தவ மிஷினரி வா வண்டி வந்து ரோட்டு பக்கத்தில் ஏதோ பிரேக் டவுன் கிடஞ்சி கிடந்த உடனே அதுக்குள்ள ஒருத்தர் கருப்பா வளர்ச்சியானவர் வெள்ளைச்சட்டை போட்டு இருந்தாரு.
சரி. ம்.
அப்போ அப்போம்போது வந்து போலீஸு ஒரு எஸ்ஐயும் ரெண்டு போலீஸ் வந்தாங்க.
ம். ம். ம்.
வந்துட்டு அவரை பார்த்து, இந்த மாதிரி வண்டியெல்லாம் ரோட்டில் கிடக்கையா, ஆ இந்த மாதிரி வண்டியை வந்து நீ எடுத்து ஓரமாக போடு, என்ன இந்த வண்டியில் வந்து ரோட்டில் நிப்பாட்டியிருந்தேன்னு சொல்லி சொன்னால் ஏதாவது வண்டியில் மோதி ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நாளைக்கு உனக்கு கூட உன் வண்டி கூட பாதிப்பாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவர் அந்த அவர் வெள்ளச்சட்டை போட்ட வளர்ச்சியான ஆளு அவர் என்ன சொன்னார்னா, போலீஸ் அவர் எஸ்ஐயை பார்த்து, என்னல நீ பெரிய இவனால ஆ, இந்த ஏரியாவிலே வந்து நாங்கள் தான் அதிகமாக இருக்கோம், எங்களை மிஞ்சி எவமெல்லாம் இருக்கான், ஆ நான் தான்ல இங்கே ஒரு பெரிய மனுஷன், ஆ இங்கே இருக்கிறவன்லாம் பொட்ட பயலா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காதுக்கு வராத வார்த்தையெல்லாம் போலீஸை ஏற்று ஏற்று பேசி ச- சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாரு.
ம். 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 ம்.
ஆ நாங்க நான் பக்கத்துல நின்றுக்கிட்டு இருந்தோம்.
நீங்க அப்ப கூட இருந்தீங்களா அங்க பக்கத்துல? ஓஹோ.
அவரை வந்து காதுல கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தைகளா போட்டு இது பண்ணி வந்து அவரை மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும்போதே அப்படி பேசினாரா?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது தான் அவர் அந்த மாதிரி பேசினாரு.
ஓஹோ. ஓ.
ஆமா, நீ வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
சரி.
அவர் எஸ்ஐயை பார்த்து சொல்றாரு, நீ யாருன்னு தெரியும், ஒரு வாரத்துல நீ என்ன செய்யறோம்னு சொல்லி பாரு, ஆஹ் நீ யாரு என்ன ஏதுங்கிறது தெரியும்.
ஆ. ஆ. ஆ.
அந்த ஏரியாவிலேயே வந்து நாங்க தான் வந்து பெரிய ஆளு, இங்க நாங்க வச்சவன் தான் இங்க இருக்க முடியும், என்னையவே நீ ஏத்து பேசுறியா அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் வேலை அவங்களெல்லாம் வந்து கண்டமானைக்கு பேசி கொலை மிரட்டல்லாம் விடுத்தாங்க.
ஆ.
அவங்களும் எஸ்ஐ சொல்லி பார்த்தாங்க, அனாவசியமா எதுக்கே பேசுற, ஆஹ் பேசாம இடத்த முதல்ல வண்டியை வந்து நீ பேக்கான வண்டியை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கண்டமான பேசி செஞ்சாங்க.
ம். ம்.
செஞ்சுட்டு போலீஸவே வந்து தரக்குறைவா பேசினாப்ல.
சரி.
ஏன் அதே பொதுமக்கள் பக்கத்துல எல்லாம் இருந்தாங்களே, அதை பாக்குறதுக்கு எங்களுக்கே ரொம்ப வருத்தமாயிருச்சு, முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
ஓ. சரி.
அதுக்கப்புறம் சொல்லிட்டு போலீஸ் போயிட்டாங்க.
இப்ப இது சார்ந்து வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அவரை கைது பண்ணிருக்காங்க. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, அந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுத்திருந்தா கூடுதலாக தான் அவர் மேல நடவடிக்கை இருக்கும். அவர் செஞ்ச செயல் அந்த மாதிரி பட்ட செயல், அதை பொதுமக்களே பார்த்தாலே பொறுக்க மாட்டாங்க.
ஆ, ஆ.
அந்த அளவுக்கு இவர் வந்து அவங்கள போலீஸை வந்து காதுல கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளவு கெட்ட வார்த்தை போட்டு பேசினாரு.
ஆ, ஆ. ஆ, ஆ. இல்ல, அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா, போக்குவரத்துக்கு வந்து இடையூறா இருந்தாரு, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு வந்து அந்த எஃப்ஐஆர்ல வந்து பதிவு பண்ணிருக்காங்க.
பேசிட்டு
அது உண்மைதானா? அது
அதுல ஒரு சில ஒரு சில பொதுமக்கள்லாம் பார்த்து போனாங்க.
ஆ.
ஆஹ் அதே போல வந்து பேசினாரு, போலீஸ் எல்லாம் வஞ்சாரு, வஞ்சி ஆஹ் போலீஸ் எல்லாம் கெட்ட வார்த்தை போட்டு வஞ்சாரு.
அப்படிதான் பேசினாரா? ஓஹோ.
வஞ்சி அவங்களெல்லாம் வேலை செய்ய விடாம எல்லாம் பிரச்சனை பண்ணாரு. அதிகமான பிரச்சனை அவர் பண்ணாரு பண்ணாரு பண்ணதெல்லாம் உண்மைதான்.
ஓஹோ. இப்ப அந்த காவலர் வந்து என்ன செஞ்சாரு அந்த இடத்துல? அந்த இடத்துல வந்து அவர் அடிச்சாரா, ஏதாவது கெட்ட வார்த்தை பேசினாரா? அவர் காவலர் திருப்பி பேசினாரா?
காவலர்கள் எல்லாம் ஒண்ணும் சொல்ல, ஏப்பா அந்த மாதிரி இருக்கு, நாளைக்கு உன் வண்டி இருந்துச்சுன்னா உன் வண்டியில சப்போஸ் மோதிச்சுன்னா உனக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நீ வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு.
ஆ. ஓஹோ.
ஏன்னா பக்கத்துல பேரிக்காடெல்லாம் இருந்துச்சு, அந்த பேரிக்காடெல்லாம் தூக்கி போட்டு தான் இது பண்ணாங்க, இந்த வண்டியை நிப்பாட்டி இருந்தாங்க.
ஓ. ஆ. ஓஹோ.
அதனால வந்து இப்பெல்லாம் செய்யாதயா, வண்டியை எடுத்துட்டு போயா தயவு செஞ்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. எவ்வளவு கெஞ்சி சொன்னாங்க, அவன் கேட்காம ஏத்து ஏத்து பேசி கண்டமானி கெட்ட வார்த்தையில போட்டு காதுலயே கேட்க முடியாது அந்த அளவுக்கு வந்து கெட்ட வார்த்தை போட்டு வஞ்சாப்புல.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மீடியாவில என்ன பதிவு பண்றாங்கன்னா, இந்த காவலர் வந்து பொய் வழக்கு போடுறாரு, பொய் வழக்காக வந்து பதிவு பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை?
அது பொய் வழக்கு போடுறேன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் அதெல்லாம் அதெல்லாம் வந்து உண்மையான அதெல்லாம் பொய், பொய் வழக்குன்னு சொல்லி மீடியால போடுறதெல்லாம் பொய்.
ஆ. ஆ.
இவர் செஞ்சதுக்காண்டி அவங்க நடவடிக்கை வேணா எடுத்துக்கலாமே தவிர அவர் செஞ்சதெல்லாம் அவர் வந்து அதிகமா அதிகமா தான் பேசினாரு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதிகமா பேசி அவங்களவே வேலை செய்ய விடாம ரொம்ப இடைஞ்சல் பண்ணி கண்டமானி பேசினாரு.
சரி. ஓஹோ.
ஆமா, அவரை செஞ்சிருக்கணும்னா இவரை ஜெயில தான் பிடிச்சி போலீஸ் அடைச்சிருக்கணும்.
ஓ, அந்த அளவுக்கு ப- செஞ்சிருக்காரு. ஆ.
ஆமா.
சரி, சரி. நன்றிக்கா, பதிவுகளுக்கு நன்றி.
ஆஹ் நன்றியா. சரி.
தேவர்குளம் பெட்ரோல் பங்கில் நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது காவல்துறையினரின் நடவடிக்கை பாராட்டுதலுக்குரியதாகவே பார்க்க முடிகிறது.
முருகன் என்பவரது மீது ஐபிசி இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்று பிரிவு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அவர் ஸ்டேஷன் பெயிலில் வெளிவந்து விடலாம். ஆனால் அவர் செய்த செய்கையானது சட்டப்படி பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முடியும். எனவே எச்சரிக்கும் விதமாகவே இந்த பிரச்சனையை காவல்துறையினர் கையாண்டிருக்கிறார்கள் என தெரிய வருகிறது. எனவே சாதி ரீதியாக இப்பிரச்சனையை கையாண்டு குளிர்காய நினைக்கும் நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நடுநிலையாளர்களின் விருப்பமாக இருக்கின்றது.